சாமானியன் 100வது நாள் ஆலங்குளத்தில் நடிகர் ராமராஜன் ரசிகர்களுடன் கேக் வெட்டி கொண்டாட்டம். நடிகர் ராமராஜனுக்கு உற்சாக வரவேற்பு. மக்கள் நாயகன் நடிகர் ராமராஜன் நடிப்பில் இயக்குனர் ராகேஷ் இயக்கத்தில் உருவான சாமானியன் திரைப்படம் ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் தொடர்ந்து 100 நாட்கள் ஓடி சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில் ஆலங்குளம் வருகை தந்த நடிகர் ராமராஜன் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஆலங்குளம் ராமராஜன் ரசிகர் மன்றம் தலைவர் சாமானியன் சுப்பையா தலைமையில் நடிகர் ராமராஜனுக்கு மேலதாளம் முழங்க ஆலங்குளத்தில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது.
பெரிய அழகர் மாதிரி உன் வாழ்க்கையை இருந்திருக்கும். உடனடியாக கடன் அடைச்சாருன்னு சொல்லி அவர் பாதி சொத்து நான் எம்பி ஆகி போய்.
இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கில் சாமானியன் 100 நாள் வெற்றி கொண்டாட்டம் விழா கோலாகலமாக நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டலம் தலைவர் டிபிவி வைகுண்டராஜா, டிபிவி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கம் உரிமையாளர் டிபிவி கருணாகர ராஜா, இளம் தொழிலதிபர்கள் பிபின் சக்கரவர்த்தி, திவாகர் ஆகியோர் நடிகர் ராமராஜனுக்கு சாமானியன் படத்தின் 100வது நாள் வெற்றி நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தனர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் ராமராஜன் ரசிகர் மன்றம் தலைவர் எம் எஸ் சுப்பையா தலைமையில் நெல்லை தென்காசி மாவட்ட ரசிகர் மன்றத்தின் தலைவர்கள், நிர்வாகிகள் நடிகர் ராமராஜனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து நடிகர் ராமராஜன் கேக் வெட்டி படத்தின் 100வது நாள் வெற்றியை தேட்டர் அதிபர்கள் ரசிகர்களுடன் கொண்டாடி மகிழ்ந்தார். அப்போது அவர் பேசுகையில், சாமானியன் படம் மக்களுக்கான நல்ல கதை என்பதால் மக்களிடம் வரவேற்பை பெற்று 100 நாள் வெற்றி பெற்றுள்ளது. நான் சிறுவயது முதல் எம்ஜிஆர் ரசிகன். எம்ஜிஆர் மீது கொண்ட பாசத்தால் அரசியலுக்கு வந்தேன். தொடர்ந்து சினிமாவில் நடிக்க விரும்புகிறேன். எனது அடுத்த படம் இசைஞானி இளையராஜா இசையில் நல்ல கதையுடன் கதாநாயகியுடன் நடிப்பேன். இந்த படம் தியேட்டரில் ஓடுவதற்கு பல்வேறு தடைகள் இருந்து வந்தது. பல்வேறு தடைகளை தாண்டி எந்தவித விளம்பரமும் இல்லாமல் ஆலங்குளம் தியேட்டரில் சாமானியன் படம் 100 நாள் ஓடி உள்ளது. எனக்கு இந்த வெற்றியை தந்த தியேட்டர் உரிமையாளர்கள் டிபிவி வைகுண்டராஜா, டிபிவி கருணாகரராஜா மற்றும் எனது ரசிகர்கள், ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆகியோருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உயிருள்ளவரை 100 நாள் இந்த படத்திற்கு வெற்றியை தந்த அனைவரையும் மறக்க மாட்டேன் என்று நடிகர் ராமராஜன் உருக்கமாக பேசினார். ஆலங்குளத்தில் நடிகர் ராமராஜன் நடித்த சாமானியன் படம் 100 நாள் வெற்றி சாதனையாக பார்க்கப்படுகிறது. நடிகர் ராமராஜன் நடிப்பில் உருவான சாமானியன் படத்தின் 100 நாள் வெற்றி விழா கொண்டாட்டத்தின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
நீ சொன்ன கேட்பாங்க. அப்படி இல்லம்மா, பேங்க்ல லோன் போடும்போது யாரோ ஒரே ஒரு ஆள் கடன் வாங்கலாம்னு யோசிச்சா அந்த வெற்றி சாமானியன் கிடைத்த முதல் வெற்றி.
மூணாவது வெற்றி எப்படி பார்க்கறதுன்னா அது மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம். ஆனால் உண்மை. நிறைய பேருக்கு அது ஷாக்காக இருக்கு. 100 நாளா எங்கே ஓடுதுங்க, இங்கே ஓடு, இங்கே போஸ்டர் இல்லை, விளம்பரம் இல்லை, பிரம்மாண்டம் எதுவுமே கிடையாது. ஆனால் ஓடி. நான் வந்து அரசியலுக்கு வந்தது எந்த காரணத்துக்கும் அல்ல. எனக்கு அரசியல் தெரியாது, நடிக்கத்தான் வந்தேன். டைரக்டரான நடிகர். அரசியலுக்கு வந்தது என் கல்யாணத்துக்கு வந்து எனக்கு பெருமை சேர்த்தவர் அன்றைய முதலமைச்சர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். சின்ன வயசுல அவர் பிடிக்கும். அவர் கல்யாணத்துக்கு சிறப்பு சேர்த்தவனால அவர் புகழ பாடணும்னு அவர் இறந்ததுக்கப்புறம் அந்த கட்சியில் சேர்ந்து தவிர எந்த எதிர்பார்த்தும் அரசியல் வரல.